Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான tips தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ எம்மிங் மிஷின் இல்லாமல் நம்ம சூப்பராக எம்மிங் பண்ணிடலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காஜா எடுக்கிறதுல இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக காஜா எடுத்துடலாம். இனி நம்ம புடவை ஓரம் அடிக்கிறதுக்கோ இல்லை சின்ன சின்ன துணிகளை தைக்கிறதுக்கெலாம், கிழிஞ்ச துணிகளை தைக்கிறதுக்கெலாம் நீங்கள் மிஷினை தேடிட்டோ இல்லை ஊசி நூல் தேடிட்டோ போக வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்லேயே ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி சூப்பராக நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் தைச்சிடலாம். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேரீ தான் நான் உங்களுக்கு ஊசி நூல் இல்லாமல் மிஷின் நூல் இல்லாமல் சூப்பராக வந்து ஓரடிச்சு காமிக்க போகிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எம்மிங் டேப். ஸோ ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும். ஸோ அதை வாங்கிக்கோங்க. அந்த டேப்பை நீங்கள் உங்கள் சேரீயோட லென்த்துக்கு வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அந்த டேப் மேலே நீங்கள் வைக்கக்கூடாது. துணிக்குள்ளே நீங்கள் எப்படி மடிக்க போகிறீங்களோ சேரீயை மடிச்சுட்டு ஒரு டைம் நம்ம சேரீ எப்பவுமே வந்து உள்ளே அந்த இது தெரியாத அளவுக்கு ஒன் டைம் மடிச்சுட்டு திரும்ப ரெண்டாவது டைம் மடிப்போம். ஸோ ஒன் டைம் மடித்ததுக்கப்புறம் அது மேலே டேப்பை வச்சுட்டு திரும்ப ஒரு ஒன் டைம் மடிங்க. ஸோ உள்ளே வந்து டேப் வைக்கக்கூடாது. நம்ம செகண்ட் டைம் மடிக்கும்போது அது மேலே டேப் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அயன் பாக்ஸை இது மேலே வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் ஓரம் அடிக்கிறதுக்காக ஊசி நூல் வேண்டியதில்லை. ஸோ மிஷினும் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு நீங்கள் அதுக்காக வந்து கடைக்கெல்லாம் தேடிட்டு ஓட வேண்டியதில்லை. டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக நீங்கள் ஓரம் அடிச்சுக்கலாம். ஸோ கிழிஞ்ச துணிகளை இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் சூப்பராக வந்து பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிங்கன்னா நல்லா வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லாக இந்த சேரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தான் ஓரம் அடிக்க போகிறேன். இந்த டேப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நம்ம சேரீயில் வச்சு அரேஞ்ச் பண்ணும்போதே வந்து கட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ கட் ஆகிட்டா கூட நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். எந்த இடத்துல நீங்கள் விட்டீங்களோ அந்த இடத்துல இந்த டேப்பை வச்சு ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கிளாத்குள்ளே வச்சு ஃபுல்லாக அயன் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நல்லா வந்து டீப்பாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ சூப்பராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நம்ம இந்த சேரீயை வந்து இந்த மெத்தடே நம்ம ஃபுல்லாக வந்து ஓரம் அடிச்சிட்டோம். ஸோ இனி நம்ம அர்ஜென்ட்டுக்கு ஒரு சேரீ ஓரம் அடிக்கணும் அப்படின்னா கூட நம்ம மிஷினை தேடிட்டு ஓட வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். கடைங்களுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. டக்கு நம்ம வீட்டில் இந்த டேப்பை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா போதும். டக்கு நம்ம சூப்பராக வந்து நம்ம வீட்டிலே வந்து ஓரம் அடிச்சிடலாம். ஸோ பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த லென்த்துக்கு நீங்கள் மடிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து மடித்து நீங்கள் உள்ளே வந்து இந்த டேப்பை வச்சு ஃபுல்லாக வந்து அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணி விட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து நமக்கு ஓரம் அடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிச்சு. ஸோ தண்ணியில் போட்டால் இது வந்து பிஞ்சிட்டு வந்துருமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தண்ணியில் போட்டால் கூட பிஞ்சிக்கிட்டே வராது. ஸோ நான் கொஞ்சம் கரெக்டாக மடிக்காதனால கொஞ்சம் வந்து சாரீ கிராஸாக வந்துடுச்சு. நீங்கள் நல்லா கரெக்டாக வந்து மடித்து வச்சுட்டு பாருங்கள், நான் பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். கிழியவே கிழியாது, நல்லா வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். நீங்கள் தண்ணியில் போட்டால் கூட அது பிஞ்சிக்கிட்டு வராது. ஸோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips வந்து நமக்கு அர்ஜென்ட்டுக்கு ரொம்பவே வந்து கை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு கடைகளுக்கு தேடி ஓடிக்கிட்டு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அந்த டைமில் கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு கை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ஓரம் அடிச்சிட்டோம். ஸோ எப்போவுமே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண முடியலன்னா கூட நமக்கு அர்ஜென்ட்டுக்கு கண்டிப்பாக இது கை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சனா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. So next tip friends, so அதே நம்ம எம்மிங் டேப்பை யூஸ் பண்ணி கிழிஞ்ச துணிகளை எப்படி நம்ம தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்கன்னா இந்த ஷர்ட் தான் கிழிஞ்சிருக்கு. ஸோ டேரெக்டாக நம்ம எப்போவுமே வந்து இந்த டேப்பு மேலே அயன் பாக்ஸை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கிழிஞ்சிருக்கிறதுனால நம்ம உள்ளே வந்து அந்த டேப் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து அயன் பாக்ஸை வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் மேலே இந்த டேப்பை வச்சுட்டு கூட ஒரு மெலிசான கிளாத்தை நீங்கள் மேலே போட்டு அயன் பண்ணலாம். டைரெக்டாக நீங்கள் எப்போவுமே வந்து அயன் பாக்ஸ் போடக்கூடாது. அதே மாதிரி கிளாத் வந்து டபுளாக மடிச்சிட்டும் உள்ளே நம்ம டேப்பை வைக்க முடியாது. ஸோ சிங்கிள் கிளாத்தில் நீங்கள் மேலே ஒரு கிளாத் போட்டு டேப்பு நடுவில் வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி அயன் பண்ணிங்கன்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழிஞ்ச இடத்த நம்ம எப்படி வந்து கவர் பண்ணுறோம். ஊசி நூல் இல்லாமல் மிஷின் இல்லாமல் சூப்பராக நம்ம வீட்டிலேயே வந்து டக்குன்னு வந்து தச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கிழிஞ்ச துணிகள்லாம் தைக்கிறதுக்காக மிஷினில் வந்து டைலருங்கிட்ட கொடுத்தா கூட தச்சு கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு டைலர் கடைக்கு ஓட முடியாது. ஸோ உங்கள் வீட்டில் மிஷின் இல்லைனாலும் இல்லை நீங்கள் தைக்க தெரியலனாலும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் கிழிஞ்ச துணிகளை வீட்டிலேயே தச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிழிஞ்ச இடமே தெரியல. ஸோ சூப்பராக வந்து நம்ம வீட்டிலேயே தச்சிட்டோம். ஸோ ஊசி நூல் இல்லாமல் மிஷின் இல்லாமல். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிஷின் இல்லாமல் வீட்டிலே எம்மிங் பண்ணிடலாம். நீங்கள் எந்த இடத்துலேருந்து எம்மிங் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் கிராஸில் நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், நம்ம ஆப்போசிட் சைடில் ஊசியை விட்டு எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் அதே மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். இந்த மெத்தடில் நீங்கள் தச்சிட்டு வரும்போது நம்ம கிளாத்தோட அந்த ரெண்டு எட்ஜ்லேயும் வந்து சேர்ந்தா மாதிரி நீங்கள் வந்து தையல் போடணும். ஸோ பாருங்கள், கிளாத்தோடு சேர்த்து போடக்கூடாது, அந்த கிளாத் வந்து சேர்ந்தா மாதிரி இந்த எட்ஜில் நீங்கள் தையல் போடணும். ஸோ பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து எம்மிங் வந்துடும். ஸோ இந்த எம்மிங் நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா ப்ளவுஸ்க்கு முக்கியமாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குலாம் வந்து ப்ளவுஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். சில கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வந்து லைனிங் துணி வச்சு தைச்சா கூட ஸோ நம்ம உள்ளே வந்து வேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஓவர்லாக் போடும்போது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஓவர்லாக் மிஷின் இல்லைனா கூட ஸோ இந்த மாதிரி நீங்கள் கையால் சூப்பராக வந்து ஓவர்லாக் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்ட்ராங்காக தையல் போடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கூட ஸோ இந்த தையலை நீங்கள் ஓவர்லாக் தையலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓவர்லாக் மிஷின் எல்லாமே சூப்பராக நம்ம கையாலே வந்து ஓவர்லாக் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தையல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸும் பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ டைலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலர் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸாக இருந்தால் கூட ஸோ இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்களில் நமக்கு ப்ளவுஸில் வந்து லூஸாக இருக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு காஜா வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த காஜா வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி மேலேருந்து கீழே நீங்கள் த்ரெட்டை எடுத்துகிட்டு ஊசியை வந்து கீழே இருந்து ஃபுல்லாக கிளாத்குள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊசியிலே வந்து சுருக்கு மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம கிளாத்தில் வச்சு தச்சு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சுருக்கு மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு வந்துருங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு காஜா எந்த அளவுக்கு லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்து ஊசியில் வந்து நூலை விட்டு நல்லா இந்த மாதிரி முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம காஜா தச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தச்சிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் இதை அப்படியே ஆப்போசிட் சைடில் திருப்பிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக சுருக்கு போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஆப்போசிட் சைடில் திருப்பி உள்ளே விட்டு நீங்கள் கீழே ஆப்போசிட் சைடில் விட்டதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் ஊசியை விட்டு நீங்கள் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக தையல் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக நமக்கு காஜா வந்து ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் போட்டுடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.